அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சீனிவாசன் பேசுகிறேங்க. நாம் இன்னைக்கு திருவண்ணாமலையிலே பலரும் அறியாத குகைக்குள் குகை சிவனுக்காக வந்திருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பல ரிஷிகள், முனிகள், யோனி அம்மாள், ரமண மகரிஷி இது போன்ற பல ரிஷிகள் வந்து இங்கே வந்து தியானம் பண்ணியிருக்காங்க. அவங்கெல்லாம் ஏன் இந்த மாதிரி இடத்துக்கு வந்தாங்கன்னா, அவங்க வந்து மிகவும் அமைதியான இடத்த தேர்ந்தெடுத்தாங்க. அந்த மாதிரி இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குகை தாங்க. இப்போவே இங்கே பார்த்தீங்கன்னா எந்த வித நிசப்தமாக ரொம்ப அமைதியாக இருக்குது. அப்போ அந்த காலத்தில் யோசிச்சு பாருங்க. அதனால தான் அவங்க இந்த மாதிரி இடத்துக்கு தேர்ந்தெடுத்து வந்தாங்க. இது வந்து குகைக்குள் குகை சிவன் சொல்கிறாங்க. ஏன் குகைக்குள் குகை அப்படின்னு சொன்னாங்கன்னா, இதுக்குள்ளே ஒரு குகை மாதிரி போகும், நாம் இன்னும் அதுக்குள்ளே ஒரு குகை மாதிரி போகணும். வாங்க நம்ம அந்த இடம் எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். இது வந்து ரொம்ப அற்புதமான இடம். எனக்கே இந்த ஊரில் இருக்கவங்களுக்கே நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல நாட்கள் தெரியாமல் இருந்தது. அதனால வெளியூர்ல இருந்து வரவங்களுக்கு தெரியறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள்லாம் குறைவு. இப்போ நம்ம ஒரு குகை மாதிரியா இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்தாச்சு. பொதுவாகவே நீங்கள் இந்த திருவண்ணாமலை மலை மேலே பார்த்தீங்கன்னா நிறைய குகைகள் இருக்கும். அங்கெல்லாம் இந்த மாதிரி குகைகள் தான் இருக்கும். நம்ம குகைக்குள் குகை ஏன்னு சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போக வேண்டிய இடம் இது கிடையாது, இன்னும் இறங்கி உள்ளே போகணும். பாருங்க, அங்கே பாருங்க, அழகாக ஒரு சிவலிங்கம் நல்லா காலையிலே வந்து விளக்கேற்றிட்டு போயிருக்காங்க. இதனுடைய டிஸ்டன்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அடி தான் இருக்கும் கேப்பு. அதுக்குள்ளே நம்ம போகணும் இப்போ. சரி, நாம உள்ளே போகலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சுனை இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய நீரை தான் இங்கே அபிஷேகமே பண்ணுவாங்க. ரொம்பவும் அற்புதமான இடம். நீங்கள் வந்து தியானம் செய்கிறதுக்கு ஏற்ற இடம். ஓம் நம சிவாய. இப்போ தான் வந்து அபிஷேகம் பண்ணிட்டு போயிருக்காங்க. நல்லா விளக்கெல்லாம் ஏற்றிட்டு சூப்பராக இருக்கு பாருங்க. இங்கே இருக்கக்கூடிய அந்த சிவனுக்கு இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த சுனை நீரை கொண்டு தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. எப்பவுமே இந்த இடத்துல தண்ணி இருந்துகிட்டே தான் இருக்கும். நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்களா? வரலன்னா அடுத்த முறை வரும்போது மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். கோயில் எங்கே இருக்குது சொல்லவே இல்லையே அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு கேட்குதுங்க. இந்த கோயிலுக்கு எப்படி போகணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயிலுக்கு அம்முனியம்மன் கோபுரம் பின்பக்கம் பார்த்தீங்கன்னா மலை ஏறுறதுக்கு ஒரு பாதை இருக்குங்க. அந்த ரோடுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு ரோடு போகும். கொஞ்சம் தூரம் அந்த ரோடு வழியாக மேலே போனோம்னா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நீங்கள் ஏறி போகணும். அப்படி போனோம்னா அங்கே முளைப்பால் தீர்த்தம்னு வருங்க. நீங்கள் திருவண்ணாமலையை சுற்றி girivalam த்தை சுற்றி பார்த்தீங்கன்னா எண்ணற்ற தீர்த்தங்கள் இருக்குது. இருந்தாலுமே இந்த முளைப்பால் தீர்த்தம் ரொம்ப விசேஷமானதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது உண்ணாமலை அம்மனால் ஏற்படுத்தப்பட்டது.
அந்த காலத்தில் இங்கே வாழ்ந்த முனிகள் ரிஷிகள் எல்லாமே இந்த தீர்த்தத்தை மட்டுமே அருந்தி உயிர் வாழ்ந்திருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து முலைப்பால் தீர்த்தம் தாய்ப்பாலுக்கு நிகரான சக்தியுடைய theeetham அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஒரு சில காலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த theeetham பால் நிறத்தில் இருக்கும். அதனால தான் எப்படி குறிப்பிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறமாறும் theeetham அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முளைப்பால் தீர்த்தத்துலேருந்து லெஃப்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா கந்தாசிரமம் விருப்பாட்சா கேவுக்கு போகலாம். நாம் ரைட் சைடு போகணுங்க. முளைப்பால் தீர்த்தத்துலேருந்து ரைட் சைடு போனீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நீங்கள் நடந்து போகிற மாதிரி இருக்கும். அப்படி போனீங்கன்னா நமக்கு குகைக்குள் குகை சிவன் வந்துடுங்க. அப்படி நாம் பயணிக்கக்கூடிய அந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரம்மியமாக இருக்குங்க. இயற்கை எழில் சூழ்ந்த இடம், அமைதியாக இருக்கும். நீங்கள் ஒரு அடர்ந்த வனப்பகுதிக்குள்ளே நடந்து போகிற மாதிரி இருக்கும். அங்கேருந்து கோயிலோட வியூஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். பக்கத்துலேயே இருந்து பார்க்குற மாதிரி கோபுரங்கள் வந்து அவ்வளோ அருகையில் தெரியுங்க. நாம் கோயிலுக்கு வந்தாச்சு. நீங்கள் ஆல்ரெடி இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் போகலைன்னா அடுத்த முறை வரும்போது போயிட்டு வாங்க. உண்மையாலுமே ஒரு அற்புதமான இடத்துக்கு போயிட்டு வந்த உணர்வு உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.